மகர ராசிக்காரர்களே, மே 2025 மற்றும் சித்திரை மாதத்தில் சனியின் மூன்றாம் வீட்டு பெயர்ச்சி உங்கள் தொழிலில் புதிய பொறுப்புகளை தரும். ஆனால் குருவின் ஐந்தாம் வீட்டு அமைப்பு சிறு தடைகளை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருந்தாலும் முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருக்கவும். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். உறவினர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகளை பொறுமையுடன் கையாளவும். காதல் உறவில் தெளிவான உரையாடல் உறவை வலுப்படுத்தும். ஆனால் உணர்வுகளை கட்டுப்படுத்தவும். ஆரோக்கியத்தில் சோர்வு உணரலாம். உடற்பயிற்சியும் ஓய்வும் முக்கியம். மாணவர்களுக்கு கல்வியில் கவனச்சிதறல் ஏற்படலாம். ஒழுக்கமும் முயற்சியும் வெற்றியை தரும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஆன்மீகத்தில் சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றுவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் 8. இந்த சவால்களை உங்கள் உறுதியும் நிதானமும் எளிதாக கடக்க உதவும். உங்கள் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து முன்னேறுங்கள். உங்கள் விடாமுயற்சியும் ஒழுக்கமும் வெற்றியை உறுதி செய்யும். இது உங்கள் Digital Vaakku.